ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஊர் உலகத்தில் நிறைய பேர் இந்த மாதிரி தப்பாக இருக்காங்க. எப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு நம்ம ஒரு காரியம் செய்கிறோன்னா இந்த காரியத்தால் அடுத்தவங்களுக்கு மனக்கசப்பு ஏற்படும்ன்ட்டு நல்லாவே தெரியும். அது தெரிஞ்சிருந்தும் அந்த காரியத்தை கச்சிதமாக முடிப்பாங்க. சில பேர் வன்மத்தோடு பழகுவாங்க, கூடவே இருப்பாங்க, நல்லா சிரித்து சிரித்து பேசுவாங்க. ஆனால் நம்ம செய்கிற காரியத்தால் அடுத்தவங்களுக்கு புண்பட்டா என்ன, மனசு வலிப்பட்டா என்னன்ட்டு யோசிக்கவே மாட்டாங்க. நம்ம செய்கிற காரியத்தால் நம்ம மட்டும் சந்தோஷமாக இருந்தால் போதும்ன்ட்டு சுயநலமாக சிந்திப்பாங்க நிறைய பேர். இந்த சந்தோஷம் நிரந்தரமே இல்லை. ஏன்னா இதெல்லாம் ஒரு அல்ப சந்தோஷம், எச்சன்னுவாங்க. இந்த ஒரு விஷயம் நம்மளுக்கு வேறு யாராச்சும் செஞ்சால் நம்ம மனசு எவ்வளோ பாடுபடும்ன்ட்டு நிறைய பேர் யோசிக்கவே மாட்டாங்க. எப்படி வேணாலும் வாழலான்ட்டு நினைக்கிறாங்கல்ல, அவங்க மட்டும்தான் இந்த மாதிரி காரியத்தில் ஈடுபடுவாங்க. இப்படி கேவலமான செயலில் ஈடுபடுறவங்க ஒரு சபையில் பெரிய நாணயம் மாதிரி பேசுவாங்க. எப்படின்னா, நீ வந்து இது செய்யக்கூடாது, அது தவறு, இது தப்புன்ற மாதிரி பெரிய வியாக்கியானம் பேசுவாங்க. நீங்கள் இந்த தப்பை பண்ணுறீங்களே, எதிர்த்தரப்பினருக்கு எவ்வளோ வயிறு எரியும், அந்த வயிற்றெரிச்சல் எப்படி உங்களை சும்மா விடுமா? பிறப்பும் சரி இறப்பும் சரி ரெண்டு நாள் நடக்கும். அதை ரொம்ப கொண்டாடி தான் வரவேற்பாங்க. ஆனால் அந்த இடைப்பட்ட நாளில் நம்ம பண்ணுற பாவங்கள் இருக்குது பாருங்கள், சொல்லவே முடியாது. சில பேர் தெரியாமல் பண்ணுவாங்க, சில பேர் வாழ்க்கையில் இதையே ஒரு தொழிலாகவே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அது ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப ரொம்ப தப்பும் கூட. நம்ம செய்கிற தப்பு நம்மளை சேர்ந்தவங்களுக்கு தான் கஷ்டம். அந்த நேரத்தில் மனசு யோசிக்கும், ஐயோ நம்மளை சேர்ந்தவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்களே, நம்மளுக்கு உதவ முடியலையேன்ட்டு மனசு நிறையா யோசிக்கும். ஆனால் உடம்பு ஒத்துழைக்க முடியாமல் தவிக்கும். ஏன்னா நம்ம செஞ்ச பாவம் நம்மளை சேர்ந்தவங்களுக்கு விடிஞ்சிடும். தயவு செய்து சொல்கிறேன், கடவுளுக்கு பயந்து மனசாட்சிக்கு பயந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழணுன்னா அடுத்தவங்களுக்கு எந்த ஒரு ரூபத்துலேயும் கஷ்டம் கொடுக்காதீங்க. மனசளவில் ரொம்ப கொடுமையானது மனசளவில் தாக்குறது தான். உடம்புல அடிபட்டால் காயம் ஆறிடும். மனசை புண்படுத்தணும்னு வச்சிங்களேன், நம்ம கத்தி கதறுவோம், ஐயோ என்னால் முடியலையே, இந்த மாதிரி செய்கிறாங்களேன்னு கடவுளேன்ட்டு. அது வந்து கடவுள்கிட்ட சேராது. நம்ம வயிறு எரியிறோம்ல, அந்த வயிற்றெரிச்சல் போயிட்டு கடவுள்கிட்ட போயிட்டு சேரும், கண்டிப்பாக சேரும். அதனால் மனசை கொல்லாதீங்க யாரையுமே. வருங்காலத்தில் நம்ம சந்ததியெலாம் நல்லா இருக்கணுன்ட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா கடவுளுக்கு பயந்து மனசாட்சிக்கு பயந்து அதுக்கு துரோகம் பண்ணாமல் அடுத்தவங்களுக்கு கண்டிப்பாக கஷ்டத்தை கொடுக்காதீங்க. சில பேருக்கு ஒவ்வொரு வயசு ஏறுனா பக்குவம் வரும். ஆனால் நாற்பது வயசுக்கு மேலே நாய் குணன்றாங்கல்ல, அதெல்லாம் வைர பகவானெல்லாம் சேர்த்து பேசக்கூடாது. ஏன் எப்படி சொல்கிறேன்னா, வயசு ஏற ஏற சில பேர் அடுத்தவங்களை கெடுத்து வாழறதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களை துன்புறுத்தி பார்க்கறத நிறுத்திக்கங்க. முடிஞ்சால் அந்த நேரத்தில் கடவுள்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, மன்னிச்சிடுவாங்க கடவுள். மனுஷனாகிய நம்ம தான் அடுத்தவங்களை கெடுத்து வாழுறோம். கடவுள் வந்து ஒன்று சொல்லுவாங்க, எங்கள் ஊரில் நிறையா ஊர்லலாம் கேள்விப்பட்டிருக்கேன். ஒன்று சொல்லுவாங்க, ஒரு ஒரு கஷ்டத்தை அடுத்தவங்களுக்கு கொடுத்தா தண்டனைலாம் நம்ம செத்த பிறகு தான் சொல்லுவாங்க. ஆனால் இப்போல்லாம் கண்ணு முன்னாடியே கடவுள் முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் ஒரு பொன்மொழி இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் இப்போல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம ஆயிரம் நாகரிகத்தில் வந்திருக்கலாம், கலிகாலம்லாம். இப்போல்லாம் அது இல்லை, பேய் பிசாசு இல்லை, சாமி பூதம் இல்லை, அது இதுன்னெலாம். அதெல்லாம் நம்ம பேசுகிறதுக்கு வேணால் கரெக்டாக இருக்கும். ஆனால் உண்மையாக நடக்கிறது கடவுள்ன்ட்டு ஒருத்தவர் நம்மளை வாட்ச் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாரு. நம்ம என்னென்ன செய்கிறோமோ, நம்ம நல்லது செஞ்சால் நல்லது செய்வாங்க, கெட்டது செஞ்சால் கெட்டது தான் செய்வாங்க. அதனால் பார்த்து நடந்துக்குங்க யாராக இருந்தாலும். இப்போ எனக்கும் அதே தான் சொல்லிக்கிட்டு நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு பச்சை துரோகத்தை பண்ணிவிட்டு பக்கத்துலேயே வந்து நிற்பாங்க, சிரிப்பாங்க, நல்லா இருக்கியான்னுவாங்க, பார்த்துக்க உடம்பன்னுவாங்க. அப்போ கேட்கும்போது நம்மளுக்கு கோவம் வருமா என்னன்னு தெரில, ஆனால் சிரிப்பு தான் வரும். ஏன்னா நாடகம், அந்த நாடகத்தெல்லாம் பார்த்துட்டு நம்ம சிரிச்சுக்கிட்டு இருப்போம்ல, அந்த மாதிரி தான் சில பேர் எப்படி வேணாலும் ஒருத்தவங்களை பாடாப்படுத்தலாம்ன்ற மாதிரிலாம் யோசிச்சுக்கிட்டு வளைய வராங்க. நாடகம்னு சொன்னதும் ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஒரு டிவியில் ஒரு நாடகம் போட்டுறாங்க. அதில் வந்து ஒரு எட்டு வயசு பத்து வயசுக்குள்ளே ஒரு பொண்ணு அவங்க பாட்டி கூட இருக்குது. அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா, மேலே டேங்க்கில் தண்ணி வரல, தண்ணி வருது அழுக்காக இருக்குன்ட்டு க்ளீன் பண்ணுறாங்களா ஏதோ பண்ணுறாங்க. அப்போ வந்து பத்து வயசு பொண்ணு இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்கிறது ஒரு எடுத்துக்காட்டாக தான் இருக்குது. மற்ற பசங்களுக்கு இந்த மாதிரி நம்மளும் செய்யணும், எதுலேயுமே நம்ம வந்து சோர்ந்து போகக்கூடாது, எந்த வேலையாக இருந்தாலும் நம்ம துணிஞ்சு இறங்கி செய்யணுன்ட்டு ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு பக்குவம் வரும்னு வச்சுக்கிட்டாலும், அந்த நாடகத்தில் அந்த பிள்ளைய பழி வாங்கணுன்ட்டு ரெண்டு பேர் என்ன செய்வாங்கன்னா, டேங்க்கில் மேலே உள்ள அந்த மூடியை மூடிடுறாங்க அந்த புள்ளைய வச்சு.
இதெல்லாம் என்னங்க நாடகம்? ம் எப்படியாப்பட்ட நாடகம் எடுக்கிறாங்க பாருங்கள். ஒரு பத்து வயசு புள்ள ரெண்டு ஒரு நாற்பது வயசு பொம்பளைங்களுக்கு எதிரி. அந்த புள்ளைய வந்து பயமுறுத்துகிறாங்களாமா. பயமுறுத்துறது சரி, அந்த பிள்ளைக்கு ஏதாச்சும் ஒன்று கிடக்கு ஒன்று ஆச்சுன்னா என்ன செய்வாங்க? இப்படிலாம் நாடகம் போடுறாங்க. நம்மளும் உக்காந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஏன்னா பொழுது போகல. அப்போல்லாம் என்னதுன்னா ஒரு ஒரு வீட்டில் எங்கள் ஊர்லலாம் டிவி இருக்கும். அப்போ வந்து நாங்கள் மகாபாரதம், இந்த மாதிரி நரகாசுரன், ராமாயணம் இந்த மாதிரிலாம் போடுவாங்க. அந்த வெள்ளிக்கிழமையானால் ஒளியும் ஒலியும் போடுவாங்க. ஞாயிற்றுக்கிழம மட்டும் ஒரு ஒரு படம் போடுவாங்க. நாங்கள் வந்து எங்களுக்கு தெரிஞ்ச பக்கத்து வீட்டில் போயிட்டு ஜம்பமாக உக்காந்துப்போம். டிவி போடுற பார்க்கறது, ஒளியும் ஒலியும் பார்க்கறது, இப்படி தான் நம்ம காலம்லாம் போச்சு. அப்போல்லாம் மொபைல் இல்லை. அதே மாதிரி எங்கள் வீட்டில் ரேடியோ மட்டும் இருந்துச்சு. ஆகாசவாணி செய்திகள் வாசிப்பது சரோஜ் நாராயணசாமி. அந்த வாய்ஸ் எல்லாம் இப்போ மறக்கவே மறக்க முடியாது. அப்புறமா இந்த படம்லாம் ரிலீஸ் ஆனால் விளம்பரம் போடுவாங்க, ரேடியோவிலே கேட்போம். அவ்வளோ அழகாக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலலாம் வந்த படத்தெல்லாம் ரிலீஸ் பண்ணுறது இப்போது அழகாக பேசுவாங்க கோர்வையாக. எங்களுக்கு அதுலேயே தென்கச்சி கோ சாமிநாதன் அவர் வந்து கதை சொல்லுவார் காலையில், அதையும் கேட்டுக்கிட்டே இருப்போம். இந்த ரேடியோவை போட்டாலே எங்களுக்கு வந்து பள்ளிக்கூடம் போகிற ஞாபகமே இருக்காது. அந்த கதை, பாட்டு, அந்த நாடகம், எஸ்வி சேகர் நாடகம்லாம் போடுவாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே தூங்கிடுவோம். அப்படி இருந்த காலம் இப்போ வந்து மொபைல்னு ஒன்று வந்து பசங்க வந்து எதுலேயுமே ஈடுபடுறதில்ல. சில பிள்ளைங்க வந்து மொபைலை வச்சு நல்ல விதமாக பராமரிச்சுக்கிட்டு வராங்க, படிக்கவும் செய்கிறாங்க, அது மூலியமாக சம்பாதிக்கவும் செய்கிறாங்க. நான் சில பிள்ளைங்க அதில் தப்பான விஷயத்துக்கு அடிமையாகி பெற்றவங்களையும் கேவலப்படுத்துகிறாங்க. அப்போல்லாம் மொபைல் இல்லாதப்போ நாங்கள்லாம் ஸ்கூல் லீவில் கபடி விளாடுவோம், குண்டு விளாடுவோம், கோட்டிப்புல் விளாடுவோம், சில்லிக்கோடு விளாடுவோம். இந்த மாதிரிலாம் விளாண்டு பொழுதை போக்குவோம். அழகாக மண்ணுலேயே வீடு கட்டி, இது என் வீடு, இது உங்கள் வீடு ன்ட்டு இப்படி தான் விளாட ஆரம்பிச்சிருப்போம். நான் இப்போது அந்த விளாட்டுக்கும் பஞ்சமாக இருக்குது. பசங்களை வெளியே பார்க்க முடியல. ஆளுக்கு ஒரு மொபைலை கையில் வச்சுக்கிட்டு கேமு அது இதுன்னு பார்த்துக்கிட்டு காலேஜு ஸ்கூல் போகிற டைமை தவிர்த்து மற்ற நேரத்தில் பிள்ளைங்கள்லாம் மொபைலில் தான் விளாட்றாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, கை குழந்தைய அழாமல் இருக்க வைக்கணும், தூங்க வைக்கணுன்னா அந்த பிள்ளைக்கு ஒரு வயசு கூட தாண்டி இருக்காது. அந்த பிள்ளைக்கு கையில் மொபைலை கொடுத்தா அது பாட்டுக்கு அமைதியாக இருக்குது. அவங்க அம்மா போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த பிள்ளைக்கு தேவையானதை கொடுத்து தூங்க வைக்கிறாங்க. இப்படி தான் காலம் போய்கிட்டு இருக்குது. வேட்டையன் படம் பார்த்தேன். மொபைலில் தப்பான விஷயத்துக்கு அடிமையாகி இருக்கிற பிள்ளைங்களை துன்புறுத்துகிற மாதிரி ஒரு கதை. சில பிள்ளைங்க வேட்டையன் படம் பார்த்துருப்பீங்க, இல்லை வேட்டையன் மாதிரி வேறு வேறு கதை கருவில் நம்ம பிள்ளைங்க மாணவர்களை இந்த மாதிரி தப்பான விஷயத்தில் ஆட்படுற மாதிரி ஒரு கதை இருக்குன்னா அதில் நம்ம பசங்க நம்மளை திருத்திக்கணும். ஏன்னா நம்மளை வச்சு இவங்க வந்து இந்த மாதிரி செய்கிறாங்களே, நம்மளை எந்த அளவுக்கு வாட்ச் பண்ணியிருப்பாங்கன்ற மாதிரி யோசிங்க. எந்த ஒரு விஷயத்துலேயும் தப்பான ஒரு விஷயத்துக்கு அடிமையாகாதீங்க. இதில் அந்த பசங்க வாழ்க்கையும் கெட்டு போகிறது, பெற்றவங்களும் அசிங்கம் அவமானத்துக்கு இது பண்ணி கூனி குறுகுறாங்க. எதனால்? நம்மளோட படிப்பை விட்டுட்டு மற்ற விஷயத்தில் ஆர்வமாக இருக்கிறது தான் இதுக்கு காரணம். பெற்றவங்களும் உங்கள் வயசெல்லாம் தாண்டி தான் வந்திருப்பாங்க. பிள்ளைங்கள மொத மொத பள்ளிக்கூடம் சேர்க்கும்போது என்ன நினைப்பாங்க தெரியுமா? அவங்க ஒவ்வொரு வகுப்புலேயும் பாஸ் ஆகி பெரிய படிப்பு போகும்போது அவங்க நினப்பாங்க, நம்ம புள்ள நல்லா படித்து நல்ல வேலைக்கு போயிட்டு நம்மளை பார்க்கலனாலும் பரவாயில்ல, அவங்கள அவங்க எதிர்காலத்தில் நல்ல விதமாக வச்சுக்கணுன்ட்டு தான் எல்லா பெற்றவங்களும் நினப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து வாழ்க்கையில் எந்த ஒரு தப்பான செயலுக்கும் இடம் கொடுக்காம படிப்பை மட்டும் கவனிங்க. அது அதுக்கு ஒரு வயசு இருக்குது. நம்மளை ஆண்டவன் படைக்கும் போதே கஷ்டம் நஷ்டம் ரெண்டையும் சமமாக பங்கு போட்டு தான் அனுப்பியிருப்பாங்க. நம்ம வந்து அந்த கஷ்டத்தெல்லாம் தூசு பொடியாக்கணுன்னா நம்ம இந்த மாதிரி விஷயத்துக்கு அடிமையாகாமல் இருந்தால் தான் அந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி நம்ம நல்ல விஷயத்துக்கு வர முடியும். அப்பா அம்மா நல்லது செய்யறதுக்காட்டியும் நம்ம வந்து அந்த கஷ்டத்துக்கு அடிமையாகி நம்மளே இந்த வாழ்க்கையை நாசமாக்கிக்க கூடாதுன்ற மாதிரி நீங்கள் யோசனை பண்ணி நல்ல வாழ்க்கையில் முன்னேறி வாங்க. அதே போல் உங்கள் கண்ணு பட யாராச்சும் யாருக்காச்சும் துரோகமோ கஷ்டமோ கொடுத்தாங்கன்னா அவங்கள வந்து எதிர்த்து கேளுங்க, எதிர்த்து பேசுங்க, தப்பு இல்லை. நம்ம உண்மையாக இருக்கும்போது யாருக்குமே பயப்பட வேணாம். அது பெற்றவங்களாக இருந்தாலும் சரி, மற்றவங்களாக இருந்தாலும் சரி, எல்லா விதத்துலேயும் நம்ம வந்து எதிர்த்து பேசலாம். இதுக்கு வயசு வித்தியாசம் எதுவுமே இல்லை. நம்மளுக்கு வந்து பக்குவமும் மனதைரியமும் அடுத்தவங்களுக்கு துரோகம் நடக்குது அதை நடக்கக்கூடாதுன்ற ஒரு ஏற்பாடும் இருந்தால் போதும். பெரியவங்க தப்பு பண்ணி சின்னவங்க எதிர்த்து கேட்டால் சில பேர் சொல்லுவாங்க, ஒரு வயசுக்குன்னு மரியாதை இல்லையான்ட்டு. மரியாதை தர்ற மாதிரி பெரியவங்க நடந்துக்கிட்டால் தான் அந்த பிள்ளைங்களும் மரியாதை கொடுக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேசுங்க. என்ன தான் நான் வந்து நான் இல்லை, சில பேர் இல்லை, நிறையா பேர் இந்த மாதிரி சொன்னாலும் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பக்குவம், பயம் நீங்கி இந்த மாதிரி விளக்கமாக அவங்களா புரிஞ்சிக்கிற தன்மை வந்தால் தான் நாட்டில் வந்து கஷ்டம் நஷ்டம்லாம் குறையும். இப்போ சொல்லுவாங்கள்ல, குடிகாரன் சூதாடி எல்லாம் தன்னோட சுய புத்தியால் தானாக திருந்தினா தான், அடுத்தவங்களால் திருந்தக்கூடு திருந்த மாட்டாங்க. சொல்லியும் சொல் பேச்சு கேட்கணும், சுய புத்தி இருக்கணும். ரெண்டுமே இல்லைன்னா தறிக்கெட்டு தான் போகணும். நம்ம யாருக்கு பயப்படுறோமோ இல்லையோ, கடவுளுக்கு கண்டிப்பாக பயப்படணும். கண்டிப்பாக கடவுள் நம்பிக்கையை வளர்த்துக்கங்க. அதுதான் நம்மளை தப்பு பண்ணாமல் நல்ல வழியில் கொண்டு போகும். என்னடா இவ இந்த மாதிரிலாம் புத்திமதி அறிவுரை சொல்கிறாளேன்னு நினைக்கிறீங்க. நான் யாருக்குமே சொல்ல, நான் இப்போ பேசுகிறது நிறைய பேர் வாழ்க்கையில் நடந்திருக்கும், நடந்துக்கிட்டு இருக்கும். இது வந்து நான் வந்து அக்கம் பக்கம் தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்க இவங்க படுற கஷ்டம் நஷ்டம் துன்பம் எனக்கும் நடந்திருக்கு. அதனால் நான் யார்கிட்டையுமே அதிகமாக வச்சிக்கல. நீங்களும் உங்களுக்கு ஒருத்தவங்க கஷ்டம் கொடுத்தா அவங்கள்ட்ட அதிகமாக ஈடுபடாதீங்க, வச்சிக்காதீங்க, ஒதுக்கியே வைங்க. நல்லதே நடக்கும்ன்ட்டு நம்ம நினைப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.